ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel anideepshi lifestyle. இந்த வீடியோவில் வந்து நான் நைட்டு டின்னருக்கான ரெசிபியும் ப்ளஸ் அது கூடவே நாங்கள் ரீசெண்டாக போயிட்டு வந்த ஒரு டெம்பிள் விலாகும் ஷேர் பண்ணியிருக்கேன். ரெகுலராக நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து எங்கள் வீட்டில் இல்லை, அம்மா வீட்டில் தான் இருக்கேன். பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க. ஸ்கூல் லீவுக்காக அம்மா வீட்டுக்கு வந்தது வந்து ஒரு 1 மந்த்துக்கிட்டே ஆக போகுது. பட் பார்த்திங்கன்னா மினி விலாக்லாம் அப்பப்போ நான் நிறையா ஷேர் பண்ணியிருக்கேன். லாங் விலாக் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நான் வந்து அப்டேட்டே பண்ணுறேன். ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு ஊர் வந்து மதுரையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏரியா கூட மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் நாங்கள் அந்த ஏரியா இல்லை, ஆனால் ஊர் வந்து மதுரை தான். அம்மா வீடு பார்த்திங்கன்னா மதுரையில் தான் இருக்குது.
3, 4. ஐயோ ஐயோ, எங்க இருக்க மாட்டி? சரி, கண்ணை பொட்டிட்டே ஓடுவேன்.
கண்ணை குத்துருக்கோம். ஏய், இங்க பாரு, வடுக்கி விட்டுரும் படியிலங்க வா. படி ஈரமா இருக்கு, வா. வா.
ஆஹா, கொண்டையை புடிச்சுக்கிறேன். என்னோட கொண்டை.
இங்கே கிளைமேட் வந்து 2-3 நாளாகவே வந்து மாறி இருக்குது. வெயில் வந்து அந்த அளவுக்கு சுட்டு எரிக்கலை, கொஞ்சம் நல்லா சிலு சிலுன்னு அப்பப்போ காற்றடிக்குது, மழை வேற வருது. இந்த vlog எடுக்கிறப்ப மதிய டைம் வந்து 2:30 மணி தான் இருக்கும். ஆனால் மழை நல்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து சரியான மழை பெஞ்சிருக்கும். கிளைமேட்டே அப்படியே மாறிடுச்சு. ஈவினிங் டைம் ஆனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் மணி வந்து 2:30 தான் ஆகுது. மதுரையில் வெயில் வந்து அதிகமாக தான் இருந்துச்சு. ஒரு மழை வராதா அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். இந்த 2-3 நாளாகவே மழையாக தான் இருக்குது. இந்த மழையில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து அப்படியே நினச்சிக்கிட்டே மாடியை வந்து நல்லா சுத்தமாக தேய்ச்சி கழுவி விட்டாங்க. பாப்பாவுக்கு இதான் சான்ஸ், அவளும் வந்து சேர்ந்துக்கிட்டு மழையில் வந்து நல்லா விளாண்டா.
இதை எப்படி அடிச்சுட்டு வா.
மழை வந்தாலே போதும் இவளை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு வழியாக வீட்டுக்குள்ளே வந்து கூப்பிட்டு வந்து குளிக்க வச்சு ட்ரெஸ்லாம் மாற்றி விட்டாச்சு. கையோட நானும் வந்து குளிச்சுட்டு அம்மா வந்து குளிச்சிட்டாங்க. மழை விட்ட பிறகு வீட்டுக்குள்ளே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல, அவ்வளோ வெக்க. குளித்தாலுமே குளித்த மாதிரி தெரியாது. இந்த வெக்கைக்கும் அதுக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. மதிய லஞ்சுக்கு வந்து அம்மா தான் பண்ணாங்க. மட்டன் எலும்பு குழம்பு, தூதுவளை போட்ட ரசம் வச்சுருந்தாங்க. சாப்பிடலாம் போன நேரத்தில் தான் மழை வந்துருச்சு. மழையை வேடிக்கை பார்த்தோமா, அப்படியே லேட் ஆயிருச்சு. மதிய லஞ்சே ஒரு 3:15 போல் தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டு காயப்படலான்னு மாடிக்கு வந்தால் மாடியில் வந்து கொடி கயிறுலாம் அந்து போய் கிடந்துச்சு இந்த மழைக்கே. திரும்ப வந்து அந்த கயிறெல்லாம் வந்து அம்மா இழுத்து கட்டி சரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் துணியெல்லாம் காய போட்டோம்.
எப்போவுமே மதிய லஞ்சுக்கு வந்து அப்பா வீட்டுக்கு தான் வருவாங்க. மழை வந்ததுனால அவங்களுமே இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து ஈவினிங் ஒரு 5 o'clock ஆகிறப்ப வீட்டில் வந்து டீ போட்டு குடிச்சிட்டு நான் தான் வந்து பாப்கார்ன் வந்து பாப்பாவுக்காக கொஞ்சம் ஸ்நாக் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தேன். அந்த பாப்கார்ன் தான் டீக்கு சைட் டிஷ்ஷாக எல்லாருமே வச்சு ஷேர் பண்ணி குடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக நான் போயிட்டு வந்த ஒரு கோவில் பற்றி மினி vlogல வந்து நான் ஷேர் பண்ணியிருப்பேன். பட்டு கொஞ்சம் வீடியோலாம் எடுத்திருக்கேன், லாங் வீடியோவில் போடலாம், அதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு. அதை மட்டும் பார்த்துடலாம். கோவில் வந்து மதுரையில் தான் இருக்குது. மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டு அங்கேருந்து மேலூர் பஸ் பிடிச்சி போகணும். 1 hour கிட்ட ஆகும் பெரியார் டு மேலூர் போக. மேலூர்லேருந்து ஒரு 10 நிமிஷம் தான். மில்கேட் ஸ்டாப் அப்படின்னா அந்த கோவிலில் கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க. கோவில் பார்த்திங்கன்னா ரோட்டு மேலேயே தான் இருக்குது. ரொம்ப உள்ளே தள்ளி ஊருக்குள்ளெல்லாம் போகணும் அந்த மாதிரிலாம் இல்லை. வந்து இறங்கின உடனே கோவில் தான். நரிக்குறவ இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணை தான் இங்கே கடவுளாக வந்து வழிபாடு பண்ணுறாங்க. மேலூர் அரசி அப்படின்னாலே இந்த சிங்கம்மா தான். மேலூரில் சிங்கம்மா கோவில் அப்படின்னாலே ரொம்பவுமே பிரபலமானது. யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. கோவிலுமே ரொம்ப விசேஷமானது தாங்க. அம்மன் இருக்கக்கூடிய கருவறைக்கு பேக் சைடு ஒரு வேப்ப மரம் இருக்குது. அதை சுற்றிலும் பார்த்திங்கன்னா கம்பி வேலியெல்லாம் போட்டிருக்காங்க. பட்டு இடம் தெரியாத அளவுக்கு பல பேரோட நம்பிக்கை இது. நிறையா வந்து குழந்த வர வேண்டி தொட்டில் கட்டியிருப்பாங்க, கருகமணி வாங்கி தொங்க விட்டுருப்பாங்க, தாலி கயிறு திருமண தடையெல்லாம் நீக்கணும்னு சொல்லி அதை நினச்சி தாலி கயிறுலாம் கட்டியிருப்பாங்க. தீராத உடல் பிரச்சனைக்கு கூட இங்கே வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து நடந்து திரும்ப வந்து நன்றி கடன் செலுத்துறதையும் இங்கே வந்து பார்க்க முடியுது. இந்த அம்மனுக்கு இந்த ஊர் மக்களால் நிறைய கதைகள் வந்து சொல்லப்படுது. இந்த அம்மன் எப்படி உருவானாங்க அப்படின்னு கேட்டால் நிறைய கதைகள் வந்து இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குது. அதாவது கொஞ்சம் லேட்டாக வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால அவங்க வீட்டாளுங்க வந்து தாமதமாக வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சு அவங்க மேலே சந்தேகப்பட்டு ரொம்ப கொடூரமாக தாக்கி கொலை பண்ணி அவங்க தங்கியிருந்த குடிசையிலே வந்து புதைச்சிட்டு போயிட்டாங்க. அன்னையிலேருந்து அந்த பெண் பார்த்திங்கன்னா அங்கேயே தங்கி தெய்வமாக எல்லாருக்கும் அருள் புரிகிறதா மக்களெல்லாம் காத்து வரதா சொல்லப்படுது. திங்கக்கிழமை தான் இந்த அம்மனுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாள். ஆனால் நாங்கள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை போல் தான் போயிட்டு வந்தோம். பட்டு இடையில போனாலும் கூட்டம் அவ்வளோவா இல்லை. அம்மனை வந்து நீட்டாக பார்க்க முடிஞ்சு நல்லா தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். எங்களுக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து நான் தான் ரெடி பண்ண போகிறேன். அம்மா வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படி சொன்னாங்க. ஆனால் சப்பாத்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, மழை வேறு பெய்யுது, சூடாக சப்பாத்தி வந்து போடலாம் அப்படின்னு சப்பாத்தி தான் இன்றைக்கி வந்து போட போகிறேன். அதுக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிட்டேன். மாவு தண்ணி கொஞ்சம் உப்பெல்லாம் விட்டு நல்லா பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குருமா பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மூணையும் போட்டு ஒரு வெஜ் குருமா மாதிரி ரெடி பண்ணிக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
இதுக்கு மிக்சி ஜாரில் அரை இன்ச் அளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதை விட குறைவாக ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். என்னோடய காரத்துக்கு 3 பச்சை மிளகா, 5 போல் முந்திரியும், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, 4 போல் பூண்டு பல், 1/4 துண்டு அளவுக்கு இஞ்சி. இன்றைக்கி வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே இது கூடவே போட்டு அரைச்சி ஊற்றி பண்ண போகிறேன். 2 மீடியம் அளவுள்ள வெங்காயம், 2 மீடியம் அளவுள்ள தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை கொஞ்சம் தண்ணி விட்டு வலுவலுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். அந்த வெங்காயத்தை நான் இதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து பொடி பொடியாலாம் கட் பண்ணி போட வேண்டாம், சும்மா ரஃபாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. மொத்தமாக எல்லாத்தையும் அரைச்சி தானே எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்த பிறகு தாளிப்புக்கு 10 போல் சோம்பு, 1/4 இன்ச் அளவுக்கு பட்டையும் போட்டு பொரிய விட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து நான் போடலை. புதினா வந்து ஒரு 10 இலையை போட்டு நல்லா பிச்சு போட்டு வதக்கி விட்டுருக்கேன். இந்த மாதிரி வதக்கிறப்ப ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம காய்கறி தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். குருமாவுக்கு வந்து இந்த பட்டை, சோம்பு, தேங்காய், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை நான் போட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருக்கேன். காரம் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நீங்கள் வந்து காரத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூளோட அளவு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிவிட்டு நுர பொங்கி வந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு லாக் பண்ணிட்டேன். 2 விசில் வரட்டும். இதுக்கப்புறம் வந்து நான் அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சோம்ல, அதை வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வந்து தேய்க்கிறேன் அப்படி சொன்னேன். அம்மா வந்து இல்லை நான் தேய்க்கிறேன், நீ போய் சப்பாத்தி போடு அப்படி சொல்லிட்டாங்க. சரி, ஒரு வேலை பார்க்குறப்ப இன்னொரு வேலையும் பார்த்து முடிச்சிடலான்னு அம்மா வந்து தேய்க்க தேய்க்க நான் வந்து சப்பாத்தி வந்து ஒரு பக்கம் நல்லா சூடாக போட்டு எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் தான் சப்பாத்தியே பிடிக்கும். நாங்கள் 2 பேர் தான் சப்பாத்தி வந்து லைக் பண்ணி சாப்பிட்ற ஆள். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் தம்பிக்கும் சப்பாத்தினாலே தெரிச்சு ஓடிடுவாங்க, பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நான் வந்ததுக்கப்புறம் தான் சப்பாத்தியே போடுறேன். இல்லைன்னா அம்மா வந்து இட்லி தோசை அந்த மாதிரி தான் அப்பாவுக்கு ஊற்றி கொடுப்பாங்க. எங்கள் வீட்டிலுமே வந்து பாப்பாவுக்கும் ஹஸ்பண்டுக்கும் சப்பாத்தி அந்தளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க. ஆனால் பூரி எவ்வளோ சுட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு அப்படியே மாடியில் கொஞ்சம் நேரம் காற்று வாங்க வந்தாச்சு. ஓகே, இந்த வீடியோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். பாய்.